தலைவருடைய மெய்காப்பு படையிலேயே ஐஸ் மஞ்சுன்னு ஒரு சிங்கள வீரர் இருந்ததெல்லாம் இருக்குது. இப்போ அதை பேசக்கூடாது. இப்போ நாங்கள் வந்து ஒரு கோட்பாட்டை வகுக்கிறோம். எங்களுடைய கட்சி எல்லா மக்களுக்கும், எங்களுடைய அரசியல் எல்லா உயிர்களுக்கும், தலைமை அதிகாரம் எப்போதும் தமிழர்களுக்கு. ஏன்னா இந்த ஒரு நிலம்தான் எனக்கு இருக்குது, எல்லாருக்கும் இருக்குது. அப்போ எனக்கு இந்த இருக்கிற ஒரு தாய் நிலத்தில் என் தலைமையின் கீழே இந்த நாடு இருக்கிறதா, என் இனம் சார்ந்த ஒருத்தன் ஆளு தான். மாநில உரிமைகள்லேயே முதன்மையான உரிமை அந்த மண்ணின் மகன் அந்த மண்ணை ஆள்கிற உரிமை தான். நான் என் நிலத்தை ஆளாமல் வேற எவன் ஆண்டாலும் நான் அடிமை. உங்களுக்கு புரியுதா? இதை நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ அவருக்கு ஏன் கொடுக்குற, இவருக்கு ஏன் கொடுக்குறெல்லாம் கேட்கக்கூடாது. நீ நான் சௌராஷ்டிராவில் ஒருத்தருக்கு இடம் கொடுக்கணும், ஒன்றும் இல்லை ரெண்டு கொடுக்குறேன், நீ கேட்குறீல்ல. நீ இத்தனை ஆண்டுகளாக பெரிய முற்போக்கு பேசி சமூக சீர்திருத்தம் சமூக நீதியெல்லாம் பேசினீல்ல, என்னில் நாவிதருக்கு நீ கொடுத்துருக்கியா? மருத்துவர் குலத்துக்கு சீட்டு கொடுத்துருக்கியா? நீ தச்சருக்கு கொடுத்துருக்கியா? பண்டாரத்துக்கு கொடுத்துருக்கியா? வேளாறுங்கிற குயவருக்கு கொடுத்துருக்கியா? வண்ணாருக்கு கொடுத்துருக்கியா? கொடுத்துருக்கியா நீ? அப்புறம் நான் கொடுத்தேன்னு நீ அதை பேசலை. தெலுங்கருக்கு கொடுத்துருக்கேன், கன்னடருக்கு கொடுத்துருக்கேன், மலையாளிக்கு கொடுத்துருக்கேன், அதையெல்லாம் நீ பேசலை.